ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, மூணாம் திருமொழி ரெண்டாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போதே நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். நம்ம குட்டி கண்ணன் அவதரித்து 6 மாதங்கள் பூர்த்தி ஆயிருக்கு. கண்ணன் அப்படி புரண்டு கவிழ்ந்து வேற சயனிச்சிருக்கான். அதையெல்லாம் கொண்டாடும் விதமாக நம்ம பெரியாழ்வார் யசோதை ரொம்ப ஆனந்தமாக கண்ணபிரானை கொண்டாடி கொண்டிருக்க, அவனுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும் என்ற ஆசையோடு தேவர்கள்லாம் உபகாரமாக பல்வேறு பொருள்கள் கொண்டு வந்து கண்ணபிரானுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். அதுல கடந்த பகுதி முதல் பாசுரம் பார்த்தோம். பிரம்மதேவனே இருபுறங்களிலும் மாணிக்கம், நடுவிலே வைரம் பதித்த ஆணிப்பொன்னால் செய்யப்பட்ட தங்க தொட்டிலை கண்ணனுக்கு சமர்ப்பிக்க, பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை தொட்டிலே கிடத்தி தாலேலோ தாலேலோ என்று தாலாட்டு பாடிய அனுபவம் போன பாசுரத்துல பார்த்துட்டோம். இப்ப பார்த்தா நாம் அரைஞான் கயிறோடு தயாராக இருக்கிறோம். 6 மாதம் நிரம்பிய கண்ணனுக்கு புதிதான ஒரு அரைஞான் கயிறு. நம்ம அத்தனை பேரும், நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லோரும் மானசீகமா வெர்ச்சுவலா கண்ணபிரானுக்கு அரைஞான் கயிறை சமர்ப்பிக்க தயாராக இருப்போம். அங்க அரைஞான் கயிறோடு யார் வரார்னா சாக்ஷாத் ருத்ரன் சிவபெருமான். திடீர்னு பார்த்தா ஒரு காளை வருகிறது. என்னப்பா காளை அப்படின்னு பார்த்தா அது ஏதோ காளை இல்ல, சிவபெருமானுடைய ரிஷப வாகனம். அந்த ரிஷப வாகனத்தின் மேல் அமர்ந்து கொண்டு சிவபெருமான் வந்து கொண்டிருக்கிறார். கையில பார்த்தா அழகான அவரே கோத்து கொண்டு வந்திருக்காராம். என்னன்னா அரைஞான் கயிறு. அந்த அரைஞான் கயிறை கொஞ்சம் உத்து பார்த்தோம்னா நிறைய பொன்மணிகள்லாம் இருக்கு அதுல. அந்த பொன்மணிகளுக்கு நடுவுல பார்த்தா மாதுளம் பூக்கள் எல்லாம் கோக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நடுவுல பார்த்தா ஒரு சின்ன கத்தி. கத்தின்னா குத்தக்கூடிய கத்தி இல்ல, அதை போய் கிருஷ்ணன் இடுப்புல மாட்டினா அப்புறம் மென்மையான எங்க குட்டி கண்ணனுக்கு குத்திடாதா? அது சும்மா ஒரு அழகுக்கான ஒரு கத்தி. என்ன காரணம்னா இது ஒன்னொன்னுலயும் விஷயம் இருக்கு. பள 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 பளன்னு ஒளி வீசணும்னா அதுக்கு பொன்மணி வேணும், நறுமணம் வரணும்னா அதுக்கு மாதுளம்பூ வேணும். வீரன்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா அந்த குட்டி கத்தி. அதனாலதான் இது எல்லாவற்றையும் கலந்து கோத்து ஒரு அழகான அரைஞான் கயிறோடு சிவபெருமான் வந்து கொண்டிருக்கிறார். இப்ப பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, ஆகா கண்ணா, நாம கொண்டு வந்து என்ன பண்றது, பகவான் ஏத்துக்கணும் இல்லையா, அவனை அதுக்கு கன்வின்ஸ் பண்ணணும் இல்லையா. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, இதோ பாருப்பா, உனக்காக சிவபெருமான் அரைஞான் கயிறு கொண்டு வந்து சமர்ப்பித்து கைங்கரியம் செய்வதற்காக வந்திருக்கிறார். எம்பெருமானே குட்டி கண்ணா, ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெரியாழ்வார் யசோதை மட்டும் இல்ல, நாமும் சேர்ந்து கொண்டு எல்லாரும் பிரார்த்திப்போமா? நாங்களும் மானசீகமாக அரைஞான் கயிறோடு வந்திருக்கிறோம், கண்ணா நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாருங்கள் பிரார்த்திப்போம். முதல் 10, மூன்றாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். உடையார் கனமணியோடு ஒன் மாதளம் பூ இடை விரவி கோத்த எழில் தெழ்கினோடு விடை ஏறு காபாலி ஈசன் விடு தந்தான் உடையாய் அழேல் அழேல் தாலேலோ உலகம் அளந்தானே தாலேலோ. உடையார் கணமணியோடு ஒன் மாதளம்பூ இடைவிரவி கோத்த எழில் தெழ்கினோடும் விடையேறு காபாலி ஈசன் விடுதந்தான் உடையாய் அழேல் அழேல் தாலேலோ உலகமளந்தானே தாலேலோ. மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானத்தில் அவர் பின்பற்றிய பாடத்துல மாதளம் பூ என்றுதான் உள்ளது. இன்றைக்கு சில புத்தகங்கள்ல மாதுளம் பூ என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனா வித்தியாசம் இல்லை. நல்ல தமிழ்ல மாதளம் என்றாலே மாதுளைன்னு தான் அர்த்தம். அதனால மாதளம் பூ மாதுளம் பூ ரெண்டுமே அதே போமோகிரானேட் ஃபிளவரைத்தான் குறிக்கும் என்பதாலே, ஆனா பண்டைய கால பாடத்தில் மாதளம் பூ என்று இருப்பதாலே அதையே அடியேன் பின்பற்றி சொன்னேன். இப்போ சிவபெருமான் அற்புதமான ஒரு அந்த அரைஞான் கயிறோடு வந்திருக்கிறார். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணன்ட்ட சொல்றா, அங்க பாடுறா அரைஞான் கயிறு வந்திருக்கு. நம்ம கண்ணன் இருக்கானே, 6 மாத குழந்தையா இருந்தாலும் கிராஸ் கொஸ்டின் எதிர்கேள்வி கேட்கறதெல்லாம் ரொம்ப நன்னா கேட்பான். அவன் கேட்டானா, தொட்டில் எனக்கு பொருத்தமா இருக்கு, இந்த அரைஞான் கயிறும் பொருத்தமா இருக்குமா? பொருத்தமா இருந்தாதான் அணிஞ்சு பேன்மா. பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, உடை ஆர். இந்த இடத்துல உடைனா இடுப்புன்னு அர்த்தம். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். பொதுவாக உடை, இந்த இடுப்புல வேட்டி எல்லாம் கட்டிக்கிறோம் இல்லையா, அது இடுப்பில் தானே கட்டிக்கொள்கிறோம். அதனால உடை என்று அந்த வேட்டியை குறிப்பிடக்கூடிய அந்த சொல்லே உடையை அணியக்கூடிய இடமான இடுப்பை குறிக்கிறது. இதற்குத்தான் ஆகு பெயர்னு பேரு. தமிழ்ல ஆகு பெயர் என்று சொல்வார்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என்ன சொன்னான்னா, எப்பா எங்க வீட்டுல மாடி அறை இந்த முடிவு எடுத்து விட்டதுன்னா. என்னது மாடி அறை முடிவெடுத்ததா? மாடி அறை எங்கேயாவது முடிவெடுக்குமா? அங்க உள்ள நபர் தான் முடிவெடுத்திருப்பார். ஆனா மாடி அறையிலேருந்து ஒருத்தர் முடிவெடுத்தார்னா மாடி அறையே முடிவெடுத்துங்கிறான். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இது பார்லிமெண்டோட முடிவு, இதை யாரும் கேள்வி கேட்க கூடாதுங்கிறான். பார்லிமெண்ட்டுங்கிற இடம் எப்படி முடிவெடுக்கும்? பார்லிமெண்டோட முடிவுன்னா என்ன அர்த்தம்னா அங்கே உள்ள நபர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள்னு அர்த்தம். இதற்குத்தான் ஆகு பெயர் என்று பெயர். சம்ஸ்கிருதத்துல உபலட்சணம்னு சொல்லுவா, ஆங்கிலத்துல சைனக்டோக் என்று சொல்வார்கள். இப்ப அந்த வகையில பாருங்க, உடை பொதுவாக எந்த ஒரு உடைனாலும் இடுப்பை சுத்தித்தான் அணிந்து கொள்கிறோம், இடுப்பில் தான் சொருகிக் கொள்கிறோம். அதனால உடை என்று இடுப்பில் அணியக்கூடிய உடையை சொல்லக்கூடிய வார்த்தை அதை அணியும் இடமான இடுப்பையே சொல்றது. அப்போ உடைனா இந்த இடத்துல இடுப்புன்னு அர்த்தம். ஆர் அப்படின்னா பொருத்தமான அர்த்தம். உடையார், ஏ கிருஷ்ணா, உடை அணியக்கூடிய உன் இடுப்பு இருக்கே, அந்த இடுப்புக்கு ஆர் பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு அரைஞான் கயிறு, அதைத்தான் சிவபெருமான் கொண்டு வந்திருக்கிறார். அதனால உடையார் உன் இடுப்புக்கு பொருத்தமாகத்தான் இருக்கும். அப்படியா, அதுல என்னென்னலாம் இருக்கு, பளபளன்னு இருக்குமா அப்படின்னு கேட்டான் கண்ணபிரான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொல்றா, அதுக்கு என்னடா குறைச்சல், கனமணியோடு. கனனா கனகம், தங்கம்னு அர்த்தம். கனகம்னா தங்கம், அதுதான் இங்கே கன என்று ஆகியிருக்கிறது. கனமணியோடு, கனகமாகிய தங்கத்தாலான மணிகளோடு, ஆச்சரியமான மணிகள் அத்தனையும் தங்கத்தால் செய்யப்பட்டவை. அந்த கனமணியோடு தங்க மணிகளோடு வந்திருக்கு. அப்படியே ஒரு நிமிஷம் மனக்கண்ணில் நினைச்சு பாருங்கோ, குட்டி கண்ணன் அவன் இடுப்புல ஒரு அரஞ்சான் கயிறு, அத்தனையும் தங்க மணிகளால் செய்யப்பட்டது. இவனோ கருநீல வண்ணம், தங்கமோ ஒரு சிவப்பு கலந்த மஞ்சள் வண்ணம். அந்த சிவப்பு கலந்த மஞ்சள் வண்ணத்திலான அந்த தங்கமணி இவன் இடுப்பிலே எவ்வளவு அருமையாக பிரகாசிக்கும், எவ்வளவு அற்புதமாக பிரகாசிக்கும். கரெக்டா அந்த கலர் கான்ட்ராஸ்ட் அமையும் அல்லவா? அதனால கனமணியோடு அரஞ்சான் கையில தங்க மணிகள் எல்லாம் அரஞ்சான் கயிற்றிலே பதித்திருக்கிறார். அடுத்து கேட்டான் கண்ணன், அதெல்லாம் சரிதான், வாசனை நன்னா இருக்குமான்னு கேட்டான். அதுலயும் என்னடா குறை, ஒன் மாதளம் பூ. ஒன் அப்படின்னா இந்த இடத்துல அழகியன்னு அர்த்தம். ஒன் மாதளம் பூ, அழகான மாதுளம் பூக்கள், போமோகிரானேட் ஃபிளவர்ஸ், அந்த மாதுளை பூக்களை எல்லாம் இத்தோடு சேர்த்து தொடுத்திருக்கிறார். அதனால ரொம்ப அழகா இருக்கு, நல்ல நறுமணத்தோடும் இருக்கிறது. ஒன் மாதளம் பூ, நன்கு அழகு மிக்கதான மாதுளம் பூக்களையும் தொடுத்திருப்பதாலே அந்த நறுமணமும் வரும். அப்ப தங்கம் பளபளன்னு ஒளி வீசிக்கொண்டு அழகா இருக்கு, மாதுளம் பூ நறுமணம் கமழ்கிறது. கிருஷ்ணன் சொன்னான், இந்த காம்பினேஷன் ஒத்து வருமான்னு தெரியலையே, யாராவது தங்கமணிகளுக்கு நடுவுல மாதுளம்பூவை கொத்து கொண்டு வந்தால் அது பொருத்தமாக இருக்குமான்னு கேட்டான். அதுக்கும் பெரியாழ்வார் யசோதை சொல்றா, சிவபெருமான் உன் மீது பக்தியோடு ரொம்ப நன்னாவே கோத்திருக்கார்ப்பா. இடை விரவி கோத்த, இடைனா நடுநடுவேன்னு அர்த்தம், விரவினா கலந்துன்னு அர்த்தம். இடை விரவி கோத்த அப்படின்னா நடுநடுவே நடுநடுவே கலந்து கலந்து அற்புதமாக இருக்கும்படியாக கொத்திருக்கிறார். பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய மணிமாலைகள்ல பார்த்தேன்னா ஒரே விதமான முத்து, ஒரே விதமான பவழம், அல்லது எந்த ரத்தனமோ அது ஒரே விதமான ரத்தனம் இருக்கும், அந்த மாலை முழுக்க அதுதான் இருக்கும். ஆனா இவர் அப்படி பண்ணல. இடை நடுநடுவே ஒரு தங்கமணி ஒரு மாதுளம்பூ, ஒரு தங்கமணி ஒரு மாதுளம்பூ என்று இடை நடுநடுவே விரவி ரெண்டையும் கலந்து கலந்து விரவி கோத்த, அப்படி சிவபெருமான் அழகாக கோத்திருக்கிறார். இது மட்டும் இல்ல கிருஷ்ணா, அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக நடுவிலே பார், அந்த அரஞ்சான் கயிறிலே இடுப்பிலே நீ அணிந்து கொள்ள வேண்டிய அந்த அரை வட்டத்திலே எழில் தெழுகினோடும். தெழுகு அப்படின்னா சுரிகை, கத்தி என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். தெழுகினோடும் அந்த கத்தியும் வச்சிருக்கார் பாரு. கண்ணன் பார்த்தான், எனது கத்தியா? இடுப்புல சில பேர் இந்த தாயத்து போட்டாலே சில குழந்தைகள் சொல்லும் உறுத்துறதுன்னு சொல்லும். நம்ம குட்டி கண்ணன் எவ்வளவு மென்மையானவன், அவனுக்கு தாயத்தை உறுத்தும். அவன் பார்த்தான், எனது கத்தியெல்லாம் வச்சிருக்காரா, உடைவாள்லாம் வச்சிருந்து சண்டை போடுறதுக்கு நான் என்ன மன்னனா போர் வீரனா, இல்லை எனக்கு அந்த வயசுதான் ஆயிடுத்தா, நான் இத்தினூண்டுக்கு இருக்கேன், எனக்கு எதுக்கு அந்த கத்தியெல்லாம் அப்படின்னு கேட்டான் கண்ணபிரான். அதற்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, அச்சச்சோ கண்ணா, நீ கத்தின்னா சண்டை போடுற பெரிய உடைவாள் கத்தின்னு நினைச்சுட்டியா? பாட்ட கவனி, இடைவிரவி கோத்த எழில் தெழுகினோடும், எழில்னா அழகுன்னு அர்த்தம். எழில் தெழுகுனா அழகுக்காக வச்சிருக்கிற கத்தின்னு அர்த்தம். எங்க கண்ணன் பெரிய வீரன் அல்லவா, அந்த வீரன் என்பதற்கு அடையாளமாக தெழுகினோடும் அந்த கத்தியும் அப்படி அந்த உடைவாள் என்னும்படியாக இடுப்புல ஒரு கத்தி இருந்தாதான் எங்க குழந்தை சிறந்த வீரன் என்று நாங்களும் 4 பேர்த்த காட்ட முடியும். அதற்காகத்தான்ப்பா. அதனால அது எழில் தெழுகு, அழகுக்காக எழிலுக்காக வைக்கப்பட்ட கத்தியை ஒழிய உன்னை குத்தணுங்கிறதுக்காகவோ நீ சண்டை போடணுங்கிறதுக்காகவோ கத்தி வைக்கல. அப்ப அந்த அரைஞான் கயிறை அப்படியே மனத்தில் நினைத்து பாருங்கள். தங்க மணிகள், நடுநடுவே மாதுளம்பூ, அத்தோடு ஒரு அழகான கத்தி, இத்தனையும் சேர்ந்து கோக்கப்பட்ட அப்பேற்பட்ட அரைஞான் கயிறு. ஆக நன்னா இருக்கே, யார் கொண்டு வரா அப்படின்னு குட்டி கண்ணன் கேட்டான். இப்ப பெரியாழ்வார் யசோதை காட்டுறா, அங்கே பார், உடையார் கணமணியோடு ஒன் மாதளம் பூ இடைவிரவி கோத்த எழில் தெழுகினோடும் விடையேறு காபாலி ஈசன் விடுதந்தான். அதோ சிவபெருமான் வருகிறார் பார், கொண்டு வந்து சமர்ப்பிப்பதற்காக வருகிறார் பார். எப்படி வருகிறார் என்றால், விடை, விடைனா காளமாடுன்னு அர்த்தம். விடை ஏறு அப்படின்னா காளமாட்டின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு ரிஷப வாகனனாக, அப்படியே பெரிய கூட்டம் எல்லாரும் நகருங்கோங்கிறா, பார்த்தா எல்லாரும் நகர்ந்தா ஒரு பெரிய காளமாடு வருது. காளமாட்டின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு விடை ஏறு ரிஷப வாகனனாக காபாலி, கபாலம் அப்படின்னா மண்டை ஓடுன்னு அர்த்தம். காபாலி என்றால் மண்டை ஓட்டை கையில் ஏந்தி இருப்பவர். அந்த மண்டை ஓடுங்கிறது சிவபெருமானுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. மண்டை ஓட்டை ஆபரணங்களாகவும் அவர் அணிவார். அவ்வாறே பிரம்மாவினுடைய ஐந்தாவது தலை அதை கொய்த போதும் அந்த கபாலம் என்பது அவர் கையிலே ஒட்டி கொண்டது. அதுக்கப்புறம் எம்பெருமானுடைய அருளாலே அது நீங்கினது என்று ஹரசாப விமோச்சன வரலாறு இன்னைக்கும் திருக்கண்டியூர், திருக்கரம்பனூர் உள்ளிட்ட திவ்ய தேசங்களின் தல வரலாற்றில் இந்த சரித்திரத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அது ஒரு புறம். அப்போ அந்த கபாலம் மண்டை ஓடு என்பது அவருக்கு ஒரு அடையாளம். அதனாலதான் காபாலி என்று அவர் அழைக்கப்படுகிறார். அப்ப விடை ஏறு ரிஷப வாகனன், காப்பாலி கபாலம் என்ற மண்டை ஓட்டை அடையாளமாக கொண்டவர். ஈசன், ஈசன்னா தலைவன். யாருக்கு? சிவகணங்களுக்கெல்லாம் ஈசனாக தலைவனாக இருக்கிறார். அப்படி ரிஷப வாகனத்தில் கபாலம் என்ற மண்டை ஓடு ஏந்தியவர், சிவகணங்களுக்கெல்லாம் ஈசன் தலைவர். விடுதந்தான், உனக்காக கொடுத்து அனுப்புறார், இதோ கொண்டு வந்திருக்கிறார். ஓ கண்ணா, இந்த அழகான அரைஞான் கயிறை உன்னுடைய மிக அழகான இடுப்பிலே கொஞ்சம் நீ அணிந்து கொள்ள வேண்டும். அதனால உடையாய் அழேல் அழேல் காலேலோ. உடையாய் அப்படின்னா இந்த உலகத்தையெல்லாம் தன் சொத்தாக கொண்டவனேன்னு அர்த்தம். அதைத்தான் சம்ஸ்கிருதத்துல சுவாமி சுவாமிங்கிறோம். சுவாமின்னா என்ன அர்த்தம்னு பெரிய கேள்வி. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, சுவாமி அப்படின்னா தலைவர்னு அர்த்தம். இல்ல ஒரு சிலர் சுவாமி அப்படின்னா தெய்வம்னு அர்த்தம். ஆக்சுவலா இலக்கணப்படி சான்ஸ்கிரிட்ல சுவாமின்னா என்ன அர்த்தம்னா, ஸ்வம் அப்படின்னா சொத்து, ப்ராப்பர்ட்டின்னு அர்த்தம். ஸ்வம் என்ற ப்ராப்பர்ட்டி சொத்துக்கு யார் ஓனரோ ப்ரொப்ரைட்டரோ உடையவரோ அவருக்கு சுவாமின்னு பேரு.
இந்த உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளும் உலகத்துல உள்ள அத்தனை பொருள்களும் பகவானுக்கு ஸ்வம் சொத்தா இருக்கு. எல்லாத்தையும் ஸ்வம் என்ற சொத்தாக கொண்டு அத்தனை பேருக்கும் உரிமையாளனாக இருக்கிறான் அல்லவா? அதனாலதான் பகவானுக்கு சுவாமின்னு பேரு. அதன் தமிழாக்கம் தான் தமிழ்ல உடையாய். உடையவன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உடைமைகள்னா ப்ராப்பர்ட்டி. அங்க சொம்முன்னு சொன்னோம் இல்லையா, சொத்துக்கு உடைமைன்னு பேரு. அந்த உடைமைக்கெல்லாம் சொந்தக்காரனாக யார் இருக்கானோ, ஓனரா ப்ரொப்ரேட்டரா யார் இருக்கானோ அவனுக்கு உடையவன்னு பேரு. அப்போ மொத்த உலகத்தையும் உன்னுடைய உடைமையாக கொண்டிருப்பவனே. இங்க மணவாள மாமுனிகளுடைய அழகான வியாக்கியானம் பாருங்கோ. உடையாய் எல்லாவற்றையும் உன் உடைமையாக கொண்டவனே, ஒருவர் என்னது என்று வரவிடாத போதும் அவர்களோடு அவர்கள் உடைமையோடு வாசியற எல்லாவற்றையும் உடையவனே. நாம ஒத்துக்கிறோமோ ஒத்துக்கலையோ, ஒரு சிலர் என்ன சொல்லுவா, இதெல்லாம் என் சொத்து, என் வீடு, என்னுடைய வாகனம், என்னுடைய சொத்து, என்னுடைய நிலம் எல்லாம் சொல்லிப்பா. யார் என்ன சொல்லிண்டாலும் உண்மையில் சொல்லுபவரும் கூட பகவானுடைய சொத்து தான். நாம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், இந்த வீடு காரு பங்களா எல்லாம் என் சொத்துன்னு நினைச்சுட்டு இருக்கோம். என்னது என்னதுன்னு கர்வத்தோட சொல்லிட்டு இருக்கோமே, அந்த நான், அந்த ஜீவாத்மா அகங்காரத்தோட சொல்றோமே, இதுவே ஆக்சுவலா நம்மளுது இல்ல, இதுவே பகவானுடைய சொத்து. அப்போ உடையாய், அத்தனையும் உடையவன் நீதான். அப்ப சிவபெருமான் சமர்ப்பிக்கும் போது அந்த ஞானத்தோடு சமர்ப்பிக்கிறாராம். எந்த ஞானம்னா, நான் ஒரு புதுசா அரஞ்சான் கயிறு கோத்து நான் புதுசா கண்ணனுக்கு சமர்ப்பிக்கிறேன்னு இல்ல, எல்லாமே அவர் சொத்து தான், அவர் சொத்தையே எடுத்து அவருக்கு கொடுக்குறோம், அவ்வளவுதான். ஒரு பெரிய முதலாளி இருந்தார், களத்து மேட்டுல போர் அடிச்சுட்டு இருக்கார். பார்த்தா நிறைய நெல்லு விளைஞ்சிருக்கு. ஒருத்தன் போனான், அந்த முதலாளி கிட்ட நிறைய நெல்லெல்லாம் விளைஞ்சிருக்கு, அதுல இருந்து ஒரு படி நெல்லை எடுத்தான், என்னுடைய காணிக்கைன்னு அவர்கிட்டயே கொடுத்தான். ஏண்டா அவர் விளைய வச்ச நெல் அதுல இருந்து எடுத்து அவர்கிட்டயே கொடுக்குறியேன்னா, ஊர்ல உள்ள மொத்த நெல்லும் அவருதுதான், நான் வேற எங்கேருந்து கொடுக்கறது, அவருதுல இருந்து எடுத்துதான் அவருக்கு கொடுக்கணும்னா. அது போலதான் நாமெல்லாம் நிறைய பேர் தம்பட்டம் அடிக்கிறோம், நான் பெருமாளுக்கு அந்த கைங்கரியம் பண்ணேன், இந்த கைங்கரியம் பண்ணேன். மொத்தமே அவர் சொத்து தான்ப்பா, அவரது எடுத்துதான் அவருக்கு கொடுக்கிறோம். அப்போ உடையாய், எல்லாவற்றையும் உடையவனாக அனைத்தையும் உன் உடைமைகளாக கொண்டிருப்பவனே, அழேல் அழேல் தாலேலோ. இப்ப குட்டிக்கண்ணன் என்ன பண்றான், இந்த அரஞ்சான் கயிறை மாட்டி விடும்போது அவனுக்கு விஷமத்தை பாருங்க, அவனுக்கு வலிக்காது ஒண்ணும் பண்ணாதுதான். ஆனா குழந்தைத்தனமா கண்ணன் அழ ஆரம்பிச்சுட்டானா, இது என்ன புது அரஞ்ஞா கயிறு, என் இடுப்புல மாற்றேள், எனக்கு உறுத்துமோ வலிக்குமோ அப்படின்னு அழுதானா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அப்படியெல்லாம் உனக்கு நாங்க மாட்டிடுவோமாடா, உன் இடுப்புக்கு பாங்காக இருக்கும்படி மென்மையா இருக்கும்படிதான் இந்த அரஞ்சான் கயிறு செய்யப்பட்டிருக்கு. அழேல் அழேல், அழாதடா குழந்தை, அழாதடா குழந்தை. தாலேலோ, தாலேலோக்கு அர்த்தம் போன பாட்டிலே பார்த்தோம் இல்லையா, தால்னா இந்த நாக்குன்னு அர்த்தம். உளுளுளுளுவாகி உளுளுளுவாகி என்று இந்த நாக்கை மடித்து மடித்து சொல்வதற்குத்தான் தாலேலோ என்று பெயர். அதனால தாலேலோ கண்ணா, அதெல்லாம் ஒண்ணும் அழாதடா, உலகம் அளந்தானே தாலேலோ, இந்த உலகமே உன்னுடைய உடைமை என்று உலகத்தை அளந்து காட்டியவனே. அது மட்டும் இல்ல, பெரியாழ்வார் யசோதை கொஞ்சம் பதறிட்டாளாம். இந்த ஒரு அரஞ்சான் கயிறை இடுப்புல மாட்டும் போதே இந்த குழந்தை இவ்வளவு அழறதே, உலகம் அளந்தானே. உலகத்தெல்லாம் அளக்கும் போது காடு மேடு கல்லு முள்ளு எல்லாத்துலயும் திருவடி வச்சுத்தானே பகவான் உலகத்தை அளந்தான். அப்ப ஏதாவது அவனுக்கு வலித்திருக்குமோ, அப்ப ஏதாவது குத்தி இருக்குமோ? தாலேலோ தாலேலோ, ஐயோ அதுக்கும் சேர்த்து நான் பல்லாண்டு பாடுறேன்டா, தாலேலோ கண்ணா நன்னா தூங்கு நன்னா தூங்குன்னு சொல்லி இப்போது இரண்டாம் பாட்டிலே ஆச்சரியமாக கண்ணபிரானுக்கு அந்த அரைஞான் கயிறை சமர்ப்பித்து தாலாட்டு பாடி தொட்டிலில் கிடத்தி விட்டோம். ஆக பாசுரம் உடையார் கணமணியோடு ஒன் மாதளம் பூ இடைவிரவி கோத்த எழில் தெழுகினோடும் விடையேறு காபாலி ஈசன் விடுதந்தான் உடையாய் அழையல் அழையல் தாலேலோ உலகம் அளந்தானே தாலேலோ. உன் இடுப்புக்கு பொருத்தமானபடி பொன்மணிகளோடு மாதளம் பூக்களையும் நடுநடுவே அழகாக கலந்து சேர்த்து ஒரு அழகான குட்டி உடைவாள் அத்தையும் சேர்த்து கட்டி வைத்து உனக்கான அந்த அரை வடம் அரைஞான் கயிறு அதை ரிஷப வாகனத்திலே கபாலத்தை அடையாளமாக கொண்ட சிவகணங்களின் தலைவனாகிய சிவபெருமான் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார். இந்த உலகத்தையெல்லாம் உன் சொத்தாக கொண்டவனே அழாதே அழாதே, உலகத்தையெல்லாம் வளர்ந்தவனே அழாதே, தாலேலோ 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 என்பதுதான் பாசுரத்தின் பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: with waist girdle adorned with golden bells, pomegranate flowers and a beautiful small sword. Now Lord Shiva, the Lord of all Shivaganas, the one carrying the skull, the one riding the bull, has now come to offer you the beautiful waist girdle. O Krishna, who measured the entire universe, O Krishna, who is the proprietor of all the universe and the souls, don't cry. தாலேலோ தாலேலோ என்பது இதற்கான ஆங்கில வடிவம். அப்ப கண்ணனுக்கு ரெண்டு விஷயம் சமர்ப்பிச்சிட்டோமா? ஒன்னு தொட்டிலாச்சு, ரெண்டு அரணா கயிறு அரை வடம் அதையும் சமர்ப்பித்து விட்டோம். இப்போ மூன்றாவது பாசுரம் கண்ணனுக்காக அழகான ஒரு கிங்கிணி, திருவடியில அணிந்து கொள்ளக்கூடிய சலங்கை. இதெல்லாம் ஏற்கனவே முன்பதிகங்கள்ல வந்திருந்தாலும் இப்ப கண்ணன் அவதரித்து 6 மாதம் பூர்த்தி ஆயிருக்கு இல்லையா? இதை ஒரு புதிய பிறந்த நாளாக கொண்டாடுறோம் இல்லையா? பிறந்த நாள்னா புதுசா எல்லாம் வாங்கிக்கிறோம் இல்லையா? நம்ம கண்ணபிரானுக்கு திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் எல்லாம் இப்ப புதுசா சமர்ப்பிச்சாகணும். ஆகையினால திருவடியில ஏற்கனவே அவன் அணிந்திருந்த வெள்ளித்தண்டைகள் நம்ம பார்த்துட்டோம். இப்போது இந்திரன் கண்ணபிரானுக்கு அற்புதமான ஒரு சலங்கை சமர்ப்பிக்க போகிறான். நாமும் நாளைய தினம் சலங்கையோடு தயாராவோம். இல்லத்திலேயே கண்ணபிரான் எழுந்தருளி இருக்கான்னா அவருக்கே சலங்கை சமர்ப்பிப்போம், அல்லது மானசீகமா உள்ளத்தாலும் சமர்ப்பிப்போம். அப்போ தொட்டிலாச்சு, அரணாக்கயிறாச்சு, அடுத்தபடியாக சலங்கையோடு காத்திருங்கள். கண்ணபிரான் திருவடியிலே நாளைய தினம் சலங்கையை சமர்ப்பிப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
உடையார் கனமணியோடு ஒன் மாதளம் பூ இடைவிரவி கோத்த எழில் தெழுகினோடு உடையார் கனமணியோடு உன் மாதுளம் பூ இடைவிரவி கோத்த எழுத்தெழுகினோடு விடையேறு காபாலி ஈசல் விடு தந்தான் உடையாய் அழலழேல் தாலேலோ உலகமளந்தானே தாலேலோ. விடையேறு காவாலி ஈசல் விடு தந்தான் உடையாய் அழலழேல் தாலேலோ உலகமளந்தானே தாலேலோ.